எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டிசம்பர் மாதம் நடந்தது இல்லையா, அந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி வந்து ஏழரை சனி முடிவடையுது இல்லைங்களா? அதனால் கடந்த ஏழரை ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அல்லல் பட்டு வந்துட்டு இருந்தீங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்க போகிறது. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் வந்து சனி அமர்கிறாருங்க. அதனால் வந்து என்னென்னா த தனுசு ராசிக்காரன் கஷ்டம் வேறு துயரம் இதெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் வசந்தம் வீச போகிறதுங்க. ஏறக்குறைய வந்துங்க எட்டரை ஆண்டு இந்த தடவை வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு பாடாப்படுத்திருக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணோன்னா, மூணாம் வீட்டில் அமர்வதால் வந்து உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்குங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. அப்புறம் கார் இருந்தும் பெட்ரோல் போடுறதுக்கு காசு இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்திருக்கும் நிலமை, அதெல்லாம் மாறப்போகுது. எதையும் முதல் முயற்சியிலேயே முடித்து காட்டிடுவீங்க. தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். இழந்த செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் வந்து மீண்டும் பெறுவீர்கள். அப்புறம் வந்து என்னென்னா, எப்போ பார்த்தாலும் நோய் மருந்து மாத்திரை எக்ஸ்ரே அப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கி இனிமேல் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதே போல் வந்து நடைப்பயிற்சி, யோகா, தியானம் என்று மனதை வந்து நீங்கள் பக்குவப்படுத்தி கொள்வீங்க. இவ்வளோ நாளாக அதில் எல்லாம் நாட்டம் இல்லைன்னா கூட இனிமேல் அதில் நாட்டம் ஏற்படுங்க உங்களுக்கு. நீங்களே முயற்சி செஞ்சு அதில் எல்லாம் பக்குவப்படுத்தி கொள்வீங்க மனதை. தனுசு ராசிக்கான அன்பர்களுக்கு வந்து குடும்பத்தில் இனிமேல் மகிழ்ச்சி தாங்க நிரம்பி வழியும். அதே போல் வந்து இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குங்க. அதே போல் வந்து பெண்ணுக்கு வந்து வரன் அமையலையே அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நல்ல வரன் அமைய தருவாங்க. அதே போல் நீங்கள் வந்து எப்படி திருமணம் செய்வோமோ அப்படின்ட்டு கவலையோடு இருந்திருப்பீங்க. இப்போ ஜாம் ஜாம்னு நல்லா கல்யாணம் முடித்து வைப்பீங்க. தனுசு ராசி அன்பர்கள் வந்து சில பேர்த்துக்கு வந்து சொந்த வீடு கட்டுறதுக்கு யோகம் அமையும். இது வரைக்கும் வந்து இப்போ பலரும் உங்களை பற்றி உள் மனசில் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னே புரிஞ்சுக்காம நீங்கள் வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசிட்டு எல்லோரும் உங்களை பற்றி தப்பாக நினைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். அதுலெல்லாம் வந்து மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ரொம்ப யோசித்து பேசி எல்லாத்துட்டையும் கராராக நடந்துட்டு கராராக பேசிக்குவீங்க.
இனி வந்து எல்லாத்துலேயும் ஜெயந்தாங்க உங்களுக்கு. கடன்லாம் வந்து ம நினச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அதுலேருந்தெல்லாம் விடுபட போகிறீங்க. சில பேருக்கு என்னென்னா ஒரு கல்யாணம் கிரகப்பிரவேசம்லாம் செஞ்சுருப்பாங்க. அதில் வந்து எல்லாருமே வந்து உங்களை கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. என்னால் ஆனால் இனிமேல் என்ன ஆகும்னா எல்லாரும் ஆச்சரியப்படிப்படியாக நீங்கள் வந்து சாதித்து காட்டுவீங்க. பலரும் வழியே வந்தே உங்களை வந்துட்டு வந்து பேசணும்னு வருவாங்க. விஐபி அந்தஸ்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. சனி பகவானின் பார்வை பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சனி பகவான் வந்து உங்களின் அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால என்னன்னா பூர்வீக சொத்தை வந்து மாற்றி அமைப்பீங்க. பிள்ளைகளின் உயர் ப உயர் படிப்பு இருக்கு இல்லையா, அது அது திருமணத்துக்காக அதிகம் செலவு செய்வீங்க. உங்களால் இப்போ இந்த காலகட்டத்தில் முடியும். சில சமயங்களில் வந்து பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொண்டு உங்களை டென்ஷன் படுத்துவாங்க. ஆனால் வந்து சனி பகவான் உங்கள் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் வந்து உங்களுக்கு சமூகத்தில் வந்து அந்தஸ்து உயருங்க. சனி பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கறனால என்னென்னா உங்கள் தந்தையாரோட இடம் வந்து ஆரோக்கியம் வந்து பாதிக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் வாக்குவாதத்துலேயும் ஈடுபடுவீங்க. அத்தியாவசிய செலவு வந்து ஜாஸ்தியாகுங்க. அதே போல் சனி பகவான் வந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறனால என்ன அப்படின்னா சில பேருக்கு தூக்கம் வராமல் கொஞ்சம் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கும். பன்னெண்டாம் வீடு வந்து மகான்களும் சித்தர்களுடைய தொடர்பு கிடைக்கிறதுக்கு வழிவகுக்குங்க. கடந்த ஏழரை ஆண்டு காலமாக சில பேருக்கு வந்து வேலை இழப்பு, குடும்ப பிரச்சனை, வருமான இழப்பு, அப்புறம் வந்து சமூகத்தில் அவமானம், நோய், விபத்து அப்படின்னு பல கஷ்டங்கள் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. பலரும் நிம்மதியின்றி தூக்கம் கொலை தொலைச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நல்ல காலம்தான் நடக்க போகுது. என்னென்னா சனி பகவான் உங்களை விட்டு விலகிறார் இல்லையா, அதனால் வந்து சோதனைகள் மூலமாக நீங்கள் பல பாடங்களை வந்து கற்றுக் கொடுத்த சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லதே செய்வாருங்க. உங்கள் கஷ்டங்கள் கவலைகள் நீங்கும் காலம் வந்து விட்டது. அனைத்து துயரங்களும் கஷ்டங்களும் விலக தொடங்கி விடுங்க. மன நிம்மதி அதிகரிக்கும். தொழிலில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வருங்க. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டு வேலையில் திருப்தியான மற்றும் விருப்பமான வேலை அமையுங்க. எதிர்பார்த்த வருமானம் கிடைக்க பெறுவீங்க. சில பேருக்கு வந்து வேலையில் வந்து இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். அதே போல் வந்து என்னென்னா சில பேருக்கு வெளியூர் வெளிநாடு செல்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு தொழில் வந்து தொடங்கணும்னு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் தசா புத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தொழில் தொடங்கி லாபம் பாருங்கள். சில பேர் வந்து விவாகரத்து வரைக்கும் சென்று கோர்ட்டு படியேறிய தம்பதியர் கூட இந்த காலகட்டத்தில் வந்து சந்தோஷமாக சமாதானம் அடைந்து ஒற்றுமையாக வாழ்வாங்கங்க.
மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சுப காரியங்கள் நடைபெறுங்க. சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் என்ன பண்ணுவீங்க, சுப விரை செலவுகளாக செய்வீங்க. ஆனால் சம்பாதிக்கும் பணத்தை வந்து கொஞ்சம் சேமித்து வைக்கிறது நல்லது இல்லையா? சேமித்து வையுங்கள். இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப தைரியத்தை கொடுக்குங்க. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட வேலை கிடைக்கிறனால உற்சாகம் பிறக்கும் இல்லையா? அதனால முன்னேற்றமாக ஊதிய உயர்வோடு கிடைக்கிற மாதிரி ரொம்ப உழைச்சி நல்லா ஜெயிச்சிடுவீங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட கூட நல்ல பேர் எடுத்துக்குவீங்க. சனி பகவான் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறனால தான் இந்த தைரியம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதையுமே நம்ம சாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்புறம் வந்து குடும்பத்தில் வந்து புது வரவு உண்டு. அதே போல் வந்து என்னென்னா வேலை விஷயமாக வெளிநாடு செல்லும் யோ யோகம் கூட சில பேருக்கு அமையும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது இல்லையா? நினைத்த காரியம்லாம் நிறை நிறைவேற போகுது இல்லையா? அதனால் வந்து உடல் புத்துணர்ச்சியோடு தான் இருப்பீங்க. வரும் பணத்தை வந்து முறையாக சேமித்து வச்சிங்கன்னா தான் கடன் இல்லாமல் வாழலாம். யாருக்கும் பணம் கொடுக்கறதுக்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கொடுங்க. இல்லாவிட்டால் கொடுத்த பணம் வந்து திரும்ப வராது. இப்போ யாருக்கும் வந்து கடனுக்காக ஜாமீன் வந்து இந்த காலத்தில் கண்டிப்பாக போடக்கூடாது. கடன் வாங்குவதை தவிர்த்து விட வேண்டும். பெண்கள் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் செய்கிறாங்களே, வியாபாரம் செய்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து தொழிலில் இருந்த அந்த போட்டிகள்லாம் குறைய போகிறது. அதே போல் வந்து வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். விற்பனை விலை அதிகப்படுத்துவதற்கு பதிலாக முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. அதே போல் வேலையாட்களின் ஒத்துழைப்பில் இழுபறியான சூழ்நிலையெல்லாம் உண்டாகுங்க இந்த காலகட்டத்தில். பெரிய நிறுவனங்களின் ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகுங்க. அதனால் க வியாபாரத்தை விரி விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. ஆனாலும் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். இருந்தாலும் எதை செய்கிறதுனாலும் நல்லா யோசித்து செய்யணும். நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடு மனை வாங்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இந்த தடங்கள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே போல் வந்து என்னென்னா க கணவன் மனைவியிடையே வந்து கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் வந்து மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகள் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். தன வரவுகளின் மூலமாக உங்களுக்கு சேமிப்புகள் அதிகமாக போகுது. கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வி வித்தியாசமான சிந்தனையெல்லாம் தோன்றி குழப்பங்கள் தோன்றுங்க. அதனால் வந்து ரொம்ப நேரம் முழிச்சிட்ருக்க மாதிரி இருக்க இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறாரு இல்லையா, அதனால் பரிகாரம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்னா குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன காரியம் நினச்சிருந்தீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈடேறுங்க. சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து கூறிட்டு இருக்கிறது வந்து பொதுவான பலன்கள் தான். உங்களுக்கு நடக்கிற த தசா புத்திகளை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.